என்ன இது, இந்த பிள்ளைங்க இன்ன வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வரலையே. ஐயோ தூக்கம் வேற வருது. இதுக்கு மேலே முழிச்சிருக்க முடியாதப்பா. நம்மளாம் அங்கே ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துருவோம். இங்கே பதினோரு மணி ஆகிப்போச்சே. பிள்ளைங்க சாப்பிட்டுச்சுக்கலாம் என்னன்னு தெரியல. எதுவும் வீட்டில் இருந்தால் ஆக்கி வைக்கலாம். வரும்போது வாங்கிட்டு வரேன்னு சொன்னா வாங்கிட்டு வந்து நாளைக்கெல்லாம் வீட்டிலே நம்ம பொங்கி வச்சிடணும். பாவம் ராத்திரி பகலாக உழைச்சி கஷ்டப்படுற பிள்ளைங்க வீட்டுக்கு வந்து கடையில் வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தால் என்னத்த உடம்புல ஏறும் சத்து. சரி வந்தோடனே எந்திரிப்போம், அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே படுப்போம்.
எட்டு மணிக்கெல்லாம் சமைச்சு முதல்ல எல்லாம் சோறு ரெடி பண்ணி வைப்பா. இப்ப பதினோரு மணி ஆகுது. என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
அழகிய லைலா, டி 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 டி, அது இவளது ஸ்டைலா.
என்னது அழகிய லைலாவா? ம், இந்த நேரத்தில் இவருக்கு யார் ஃபோன் பண்ணுறா? அந்த லைலா குரங்கா?
ஹலோ.
சார் தூங்கிட்டு இருக்கீங்களா சார்? டிஸ்டர்ப் பண்ணலல?
இல்ல இல்லம்மா தூங்கல, இப்பதான் சாப்பிட்றேன்.
என்ன சார் மிட் நைட்ல சாப்பிட்றேன்றீங்க?
என்னம்மா பண்றது, நமக்கு வாச்சதுக்கு இப்பதான் நேரம் வந்துச்சு. ஆக்கும் போது தானே சாப்பிட முடியும்.
ஓ ஓகே சார், நான் கூட நீங்க தூங்கிட்டு இருக்கீங்களோ டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் ஒரு டிஸ்டர்பும் இல்லம்மா, சொல்லு சொல்லு.
ஓஹோ அந்த லைலா குரங்கு தான். எனக்கு வர ஆத்திரத்துக்கு ரெண்டு பத்தி செவுத்துல வச்சு ஒரே தே தேய்ச்சணும் போல இருக்கு. இல்லையா இந்த தட்டெடுத்து அப்படியே மூஞ்சில விட்டு அடிக்கணும் போல இருக்கு. ஐயோ என் கோவம் அடக்க முடியலையே. கட்டின பொண்டாட்டி முன்னாடி ராத்திரி அவகிட்ட பேசுறானே. ஐயோ.
ஆ சார், நம்ம ஆட் கம்பெனியில் சொல்லியிருந்தோம்ல சார், நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு ஷூட் இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் நேரமாக வந்துடுங்க சார். ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும்.
என்னம்மா அஞ்சு மணிக்கா? ஐயோ.
என்ன அஞ்சு மணி?
இல்லை சார், ஷூட்டில் வந்து எத்தனை டேக் போகும்னு தெரியாது. அது முடிச்சுட்டு நம்மளும் ஆஃபீஸை பார்க்கணும்ல சார். நம்ம ஆஃபீஸை பூட்டிட்டு நம்ம பாட்டுக்கு ஷூட் பார்த்துட்டு இருந்தோம்னா வர கஸ்டமர்ஸும் போயிடுவாங்கல்ல. அதனால தான் நேரமாக வந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஒர்க் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டா கூட அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேம்மா, அஞ்சு மணிக்கு தானே வந்துடுறேன்.
அஞ்சு மணிக்கா? காலையில எப்பயும் ஒன்பது மணிக்கு தானே கடை திறப்பான். இப்போ என்ன அஞ்சு மணிக்கே திறக்கணுன்றான்? ம் ஐயோ எங்கிட்டும் போய் கல்யாணம் கல்யாணம் பண்ண போறீங்களா? ம்
அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பித்தோம்னா எதுவுமே சீரும் சிறப்புமாக வரும்ல சார். அதனால தான் சார். ஏன்னா நம்மளால மூணு நாளுக்குள்ள எந்திரிக்க முடியாது. அஞ்சு மணினா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்ல.
ஆமாம்மா, பிரம்ம முகூர்த்தத்துல எது ஆரம்பிச்சாலும் அது சீரும் சிறப்புமா இருக்கும்.
புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. நேற்று துணி எடுக்கும் போதே தெரியும் இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது வந்து விடியும்னு. அதே மாதிரி கல்யாணம் பண்ண போறியா அவளை? விட்ட மாட்டையா? உன்னை விட்டவே மாட்டேன்.
சரிம்மா, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ படுத்தாதான் காலையில நேரமா எந்திரிக்க முடியும். நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
ஆ ஓகே சார்.
நீ எப்படி ஆட்டோல வந்துடுறியா இல்ல நான் வந்து கூட்டிட்டு வரவா?
ஆ இந்த சைடில் ஆட்டோ எப்படி இருக்கும்னு தெரியல சார்.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே வந்து உன்னை கூட்டிட்டு வந்துடுறேன். ஓகேவா? சீக்கிரமா போய் படு, அப்பதான் நேரமா நம்ம எந்திரிச்சு நம்ம வேலையை பார்க்க முடியும்.
ஆ okay sir.
ஆ ஓகேம்மா.
காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நீ என்ன வேலை கிளிப் பண்ணி எனக்கு தெரியாதா? நீ வேலையை பார்க்கறியா? அதுக்கு முன்னாடி நான் வேலையை பார்த்து உன் சோழியை முடிக்கிறேன்டா.
என்னையவே பகச்சுக்கிட்டல. கட்டுன பொண்டாட்டி இங்க பக்கத்துல இருக்கும்போதே எவ்வளோ ஒரு சிறுக்கிக்கு நீ போன் எடுத்து பேசுறானே, அப்புறம் உனக்கு எம்புட்டு இருக்கும். அவளுக்கும் கொஞ்சம் கூட ஒரு சொரணை இல்லை. அன்னைக்கு தானே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனேன். அப்படி இருந்தும் பதினோரு மணிக்கு போன் பண்றானா அவ எப்படியா பட்டவளா இருப்பா? இருக்குடா இருக்கு, உனக்கும் அவளுக்கும் சேர்த்து இருக்கு.
இந்த அளவுக்கு ஆயிப்போச்சுனே.
ஷோ, உங்க ரெண்டு பேரும் கம்முனே இருக்க மாட்டாங்க போல இருக்கு.
அண்ணே, மண்டையில் அடிபட்டா தான் ஒரு சிலர் இந்த மாதிரி மாறுவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டை விட்டு அனுப்புனதுல தான் இந்த மாதிரி எல்லாம் மாறி இருக்காங்களோ என்னமோ தெரியல. ஆனா என் மாமியார் பேசுற பேச்செல்லாம் இருக்கே, அப்பாடி அப்பா, காதால கேட்க முடியல.
ஆமாண்ணே, இப்பெல்லாம் எது கேட்டாலும் பதிலுக்கு பதில் பாட்டு பாடுது. அந்த பாட்டு பாடுறதுல நம்ம செத்து போயிடலாம் போல இருக்கு. அப்படி பண்ணுதுங்க ரெண்டும்.
ம் மொத்தமாக சேர்த்து உள்ளே வச்சுட்டாங்க. இனி என்ன ஆக போதோ ஒன்றும் தெரியல. கம்முனே ரெண்டு பேரும் இருக்கிறதுல வாய் அடக்கிக்கிட்டு. ஒரு அளவுக்கு தான் எல்லாரும் பொறுமையாக இருப்பாங்க. வீட்டில் உள்ளவங்கள அந்த மாதிரி பேசுகிற மாதிரி போலீஸ் அந்த மாதிரி பேசினா விடுவாங்களா? நான் வந்துட்டு ஐயோ போலீஸ் என்னடா இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்காங்கன்னு நினச்சி ஷாக் ஆயிட்டேன். கடைசியில் ரெண்டு பேரும் வாயில் இருக்கிறது எல்லாம் அப்படியே வார்த்தையே அப்படியே சொல்லிட்டாங்க. மொத்தத்தையும் அந்த அம்மா எடுத்துக்கிட்டு அப்படியே அடிச்சு கூட்டிட்டு போணுச்சு பாருங்க. ஆத்தாடி, ஒரு பக்கம் எனக்கு சிரிப்பு வேற, ஒரு பக்கம் ஐயோ பாவம் மாட்டிக்கிச்சே நம்ம மாமியார் அப்படின்னு இருக்கு. என்ன பண்றது? அங்கே போய் என்ன கதிக்கு ஆள் அனுப்பிச்சுங்களோ இல்லை அங்கே என்ன வச்சு வெளுக்கிறாங்களோ தெரியல.
என்னைய கேட்டா நம்ம வயிறார சோறை போட்டு அதுங்களுக்கு தேவையானது துணிமணில இருந்து செலவு காசுல இருந்து எல்லாமே கொடுத்து நம்ம பண்றோம்ல, அதுலதான் அவங்க இந்த மாதிரி ஆனது. இனி கொஞ்ச நாளைக்கு உள்ள விட்டு சாத்து சாத்துன்னு சாத்த விட்டா தான் வெளியே வரும்போது ஒழுங்கா வருவாங்க.
அண்ணே நீங்கள் வேற, வெளியே விட்டா அதுங்க ஒழுங்கா வரும்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே வெளியே ஊரெல்லாம் சுற்றி போட்டு தான் இல்லாத கிரிமினல் தனத்தெல்லாம் கற்றுக்கிட்டு வந்திருக்குதுங்க. இப்போ உள்ளே வேற போயிருக்குங்க. இன்னும் என்னென்ன பிராடுத்தனத்தெல்லாம் கற்றுக்கிட்டு வருதுங்கன்னு தெரியல.
ஆனா ஒண்ணுமா, நம்ம யாரும் போய் கூப்பிடவும் கூடாது, ஒண்ணும் கூடாது. அவங்களா வரும்போது வரட்டும்னு விட்டுறணும்.
அதை என் புருஷன்கிட்ட சொல்லுங்க. காலையில் எந்திரிச்சு உக்காந்தா போதும், அவங்க அம்மா போட்டோவை பார்த்து ஒரே ஒப்பாரி வைப்பார். அப்புறம் ராத்திரி பார்த்தோன்னே ஒப்பாரி வைப்பார். ஐயோ எங்கள் அம்மா பாவம், எங்கள் அம்மா பாவம்னு. ஆனால் பண்ணுற வேலையெல்லாம் பாவம் மாதிரியா இருக்குது, நம்மளே முனிங்கிரும் போல இருக்குது. பாவம் பார்த்துக்கிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தாலும் கூட்டிகிட்டு வந்துடுவார்.
என்னதான் இருந்தாலும் பெத்த தாய் இல்லையா?
அது தாய் இல்லை பேய். பார்த்தீங்கல்ல இப்பயே அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறத? இன்னும் கொஞ்சம் நல்லமாலாம் கிடைச்சா உங்களை கையில் பிடிக்க முடியாதாப்பா.
என்னதான் இருந்தாலும்
என்னதான் ஆயிரம் இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு சாத்திக்கிட்டு இருங்க. நம்ம ஒன்று பண்ணணும்னா இவரை மாதிரி ஆளை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
அண்ணே, பழையபடி அவங்க நல்லவங்களா வரணும்னா இதெல்லாம் பொறுத்து தானே ஆகணும். இல்லம்மா, அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு என்னையும் நம்ம துரணையும் அடிச்ச அடி எங்க ரெண்டு பேத்துக்கு தானே தெரியும். வச்சு உரிச்சு போட்டாங்கம்மா அந்த அம்மா. யார் மேல இருக்க கோவமோ யார் மேல இருக்கிற தாபமோ தெரியல, வச்சு ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இல்லம்மா. இங்கிட்டு திரும்பினா அடி, அங்கிட்டு திரும்பினா அடி, அங்க பார்த்தா அடி, அங்க கீழே குமிஞ்சா அடி, சும்மா அடியோ அடி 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 அடின்னு அடி வெளுத்துட்டாங்க. நம்ம உடம்புக்கே அந்த அடி தாங்க முடியே. இவங்க ரெண்டு பேரும் வயசான கிழடு கட்டைங்க, போய் அடிக்கிற அடியில உசுறு கிசுறு போயிருச்சுன்னா அப்புறம் அந்த பாவமும் நம்ம தலையோட விடிஞ்சிருமே. அது தாம ஒரு யோசனையா இருக்கு.
அப்பாடி அப்பா, உங்க ஆத்தா அப்படியெல்லாம் உடனே அடிச்ச அடியில போய் சேர்ற ஆள்லாம் கிடையாது. நல்லா தின்னு புட்டு கல்லு குண்டு மாதிரி இருக்கு. நாளைக்கு நம்ம கூட ரெண்டு இட்லிக்கு மேல திங்க முடியல. ஆனா உங்க ஆத்தா நாலாயிரம் சோத்தையும் ஒரே வாயில முழுங்குது. அது ஒரு நேரத்துக்கு. அதுக்கா ஒண்ணாகும்? இது அங்க போய் வச்சுட்டு வந்துரும்.
ஏன் எதுக்குடி அண்ணனை ஓட்டிக்கிட்டு இருக்கிறவ?
கடுப்பா இருக்குடி, கடுப்பா இருக்குது. பேய் ஏவி விட்டுறாளாம்ல எனக்கு. இப்ப போலீஸ் ஏவி விட்டுருக்கேல பாரு என்ன கதிக்கு ஆளாகிறான்னு.
மணி வேற பன்னெண்டு ஆகி போச்சு. பாவம் அம்மா தூங்கிடுச்சா என்னமோ தெரியல.
ஆமாம், ஒரு வேலை எடுத்தோம்னா அன்னைக்கே முடிச்சுட்டு வரணும். அப்புறம் அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு நம்ம பாட்டுக்கு வந்தோம்னா அப்புறம் அங்கே பொழப்பு சிரிப்பாக சிரிச்சிட வேண்டித்தான்.
அம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்க? அம்மா வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நீ ரொம்ப இதா பேசிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா பேசு.
இன்னும் என்னங்க, அன்னைக்கு வீட்டை விட்டு துரத்தும் போது நம்ம எங்கே போயிருப்போம்? அன்னைக்கு ஒரு வேளை எங்கிட்ட போய் செத்தே போயிட்டோம்னா இன்னைக்கு இவங்கெல்லாம் என்ன கொண்டாட்டிட்டு தானே இருந்திருப்பாங்க. உசுர் இழந்துட்டு நம்ம தானே இருந்திருப்போம்.
சாவல இல்ல சாவல இல்ல ஆ? அவங்க அன்னைக்கு அந்த மாதிரி ஒண்ணு பண்ணோம்னா இன்னைக்கு நம்மளும் ஒரு தொழில் பண்ணி முன்னேறி போயிருக்கோம். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. எதுவுமே பண்ணலன்னா நம்ம ஒண்ணும் கிழிச்சிருக்க மாட்டோம். நீ ஊதாரி மாதிரி இருந்திருப்ப, நானும் ஊதாரி மாதிரி ஊர் முழுக்க தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேன். இல்லைன்னா குடிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிருப்பேன். அப்ப கூட நான் குடிச்சிட்டு வந்தப்ப கூட இந்த வெளியே நின்று அப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது கூட அதுதான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்துச்சு. எல்லாம் மறந்துடாத, சரியா?
ஆமாம், ராத்திரி நேரம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க காதில் விழுந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். பகலில் பார்த்து பேசணும், ராத்திரியில் அதுவும் பேசக்கூடாது. வாங்க.
வா வா உள்ள வா.
டிவி பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, கதவை பாட்டு திறந்து போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்காங்க. ஆள் வர்றது கூட தெரியாம.
வயசான ஆளடி மாத்திரை போட்டு தூங்குது.
ஏங்க ஆள் வந்தது கூட தெரியாம அப்படி என்னங்க தூக்கம்? நம்மளா இருக்க போக பரவாயில்ல, கதவை பூட்டாம தூங்கியிருக்காங்களே, ஏதோ களவாணி பையன் வந்து எதையாவது களவாண்டுட்டு போனா இப்படி தானே படுத்திருப்பாங்க.
மா மா மா.
என்னப்பா வந்துட்டீங்களா?
ஆ வந்தாச்சு வந்தாச்சு. தூங்கு தூங்கு. என்ன சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா. ஆ சாப்பிட்டேன்.
சுருளிக்கிட்ட தோசை வாங்கி கொடுத்து விட்டேன்ல, சாப்பிட்டதானே? மாத்திரை போட்டியா?
ஆ மாத்திரை போட்டேன்பா. என்னப்பா நீங்கள் எம்பிட்டு நேரம் ஆகுது வரத்துக்கு? கண்ணு முழிக்க முடியலையா மாத்திரை போடவா?
சரி சரி சரி, நீ தூங்கு, நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ சரிம்மா, நல்லா படுங்கப்பா, படுங்க.
சரி நீ இங்க படுத்துக்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
கீழே படுக்கிறீங்களா? முதல்ல உங்கள் அம்மாவை கீழே படுக்க சொல்லுங்க, நீங்கள் வந்து மேலே படுங்க.
வைத்தியக்காரமே பேசிட்டு இருக்காது, தூங்கிட்டு இருக்குன்னு தெரியுதுல, அப்புறம் என்ன கீழே படு மேலே படுன்னு. நீ போய் படு, நான் கீழே படுத்துக்கிறேன்.
இதுக்கு தான் சொன்னேன்.
பொறுமையா சொல்லும் போதே கேளு. வேதாளத்தை மறுபடியும் முருங்கை மரத்துல ஏத்தாதான் அப்புறம் அது உனக்கு தான் ஆபத்து. போய் படுப்போ.
என்னமோ பண்ணுங்க, நான் சொல்றது எதுவுமே உங்களுக்கு புரியாது.
என்ன இது இப்படி போய் காஞ்சு கிடக்குறா? பெத்தவளை பாக்குறதுல இவ்வளோ இப்படி சீ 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 சீ. அவங்க அப்பனுக்கு அன்னைக்கு கஷ்டம்னு ஐயாயிரத்தை தூக்கி கொடுத்தனே, அப்பெல்லாம் நான் நல்லவன் வல்லவன். அதுவே என் ஆத்தாவை பாக்குறதுன்னா இவளுக்கு அம்புட்டு வலிக்குதே. ஆஹ் தனி கொடுத்து வந்தா அவளுக்கு சந்தோஷம் போல இருக்கு. அதுவே புருஷன் குடும்பத்துல இருந்து ஒருத்தன் வந்தா என்ன காஞ்சு போய் கிடக்குறா? ஐயோ.
ஏண்டியே ஏண்டியே சொல்லி தொலை, இங்கே தானே இருக்கேன், எங்கிட்டு போறேன்? அப்படி போறதுக்கா இடம் இருக்கு? நாலு செவுரு தான், அந்த செவுத்தையே எப்படி நேரம் தான் பாக்குறது. ஒழுங்கா இருந்திருக்கேன். எங்க மருமவளை அழிக்கிறேன் மருமவளை அழிக்கிறேன் மருமவளை வீட்டை விட்டு துரத்துறேன்னு கடைசியில நம்ம தான் அழிஞ்சு வீட்டை விட்டு ஓடி வந்திருக்க மாதிரி ஆயிப்போச்சு. வாய மூடுறி. ஐயோ பசி வேற கப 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 கபன்னு பசிக்குது. ஐயோ நம்ம வேணா அந்த போலீஸ் தம்பிக்கிட்ட கேட்போமா? எதுக்கு? ஏற்கனவே அந்த அம்மா வாயில வந்து லத்திய விட்டு ஆட்டுனுச்சு, இவன் கத்திய விட்டு ஆட்டுறதுக்கா? வாய மூடுறி. ஐயோ பசியிலே நான் செத்துருவேன் போலடி. இப்படி நீ மட்டும் வாயிலே பேசு, அந்த இதுலயே நான் செத்துருவேன். தம்பியே தம்பியே, ஏண்டி கம்முனு இருடி, ஏண்டி தேவையில்லாத வேலை பாக்குறேன்?
என்னம்மா
தம்பி ரொம்ப பசிக்குதுப்பா, கொஞ்சம் ஏதாவது ஏற்பாடு பண்றது.
என்ன வேணும்?
இந்த வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன்,
என்னம்மா சொல்லு, என்ன வேணும்?
இந்த பார்வை பார்க்க பகலிரவா பூத்திருந்தேன். ஏண்டி அவனா கேட்டுக்கிட்டு இருக்கானா, என்ன வேணும்னு சொல்லி தொலை. தம்பி அடி வாங்கி உடம்பெல்லாம் ரணமா இருக்குப்பா, வலியா இருக்கு, வலி தாங்க முடியல. ஒரு நண்டு சூப்பு, அப்புறம் ஒரு பெரிய டப்பால பிரியாணி, அப்புறம் அதுல முழு கோழியை புரிச்சு வச்சு அதனோட மைனஸ் மைனஸ்ன்றாங்கல்ல அந்த மைனஸ், அப்புறமேட்டுக்கு.
ம்ஹும்.
அடியே ஏதாவது இட்லி தோசையோட கேட்டு நிறுத்துடி. நீ கேட்கறதெல்லாம் பார்த்தா அவன் இன்னைக்கு நம்மள பொழந்து கட்டாம விட மாட்டான் போல இருக்கு. நீ வாயை மூடு. ம் ம் கேட்கறவனையும் கேட்க விடாம பண்ணிடுவ, கொடுக்குறவனையும் கொடுக்க விடாம பண்ணிடுவ. நான் அவன் மட்டும் எனக்கு வாங்கிட்டு வரும்போது நீ அதை கையை வச்சா கையை கடிச்சு துப்பிடுவேன் சொல்லிவிட்டேன். ஒழுங்கு முறையில வாயை மூடிட்டு இரு.
சொல்லுமா, அடுத்து என்ன வேணும்?
தம்பி அப்புறம் இந்த வஞ்சர மீன் வஞ்சர மீனுன்னு சொல்றாங்கல்ல, அது அப்படியே பொரிச்சு வச்ச மீன், ரெண்டு மீன் மட்டும் வாங்கிட்டு வாப்பா.
போதுமா? இல்ல இன்னும் எதுவும் வேணுமா?
யா என்னை பெத்த வர நீ கேட்டதே போதும் சாமி, இதை மட்டும் கொண்டு வா சாமி. காலை முழுக்க உன் காலடியில செருப்பா கிடப்பேன்.
செருப்பா கிடப்பியா? சரி சரி,
என்னப்பா எம்புட்டியும் கேட்டுப்பட்டு நீ பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க?
என்ன பண்ண சொல்ற?
வாங்கிட்டு வந்து கொடுப்பா, பசி வயித்த கிள்ளுதுப்பா, உயிரே போயிடும் போல இருக்குப்பா.
ம்ஹும். இன்னும் கொஞ்ச நேரத்துல மேடம் வருவாங்க, அவங்க கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்றேன். வரும்போது கையோட வாங்கிட்டு வருவாங்க.
தம்பி என்னப்பா என்னப்பா இப்படி கொ கொ கோத்து விட்டுற போல இருக்கு? எங்க கேட்கிற அளவுங்க, நம்ம சொல்றதெல்லாம் கேட்டாதானே நல்லா வாங்கட்டும். அப்ப தம்பி நான் சொன்னதெல்லாம் மறந்துருப்பா, மனசுல வந்து அழிச்சிரு. நான் பட்டினியா இருந்துக்கிறேன், வெறும் பத்து தண்ணி மட்டும் குடியா, அதை குடிச்சுக்கிட்டு நான் வயித்தை நிறைச்சிக்கிறேன். நீங்க அதை இதுன்னு சொல்லி போடாதீங்க, ஏற்கனவே லத்திய விட்டு ஆட்டுதாங்க. இதெல்லாம் கேட்டா கண்ணெடுத்து உள்ள ஒரே சொருபு சொருவி போடுவாங்கப்பா.
தெரியுது இல்ல? தெரியுது இல்ல? வந்தமா வாயை மூடிக்கிட்டு மூளையில இருந்தமான் இருக்கிறத விட்டுப்புட்டு இவங்க கிழிச்ச கிளிப்புக்கு உங்களுக்கு பிரியாணி, இதுல வஞ்சர மீன் வேற வேணுமா? வஞ்சர மீன் இப்ப மேடம் வருவாங்க, வறுத்து எடுப்பாங்க. அது வஞ்சரமா மாறுதா இல்ல வாச்சாரமா மாறுதான்னு பாரு. ஆமா, போனா போனா வயசானவங்களாச்சு. சரி பசிக்குதுன்னு கேட்டா ஒரு இட்லி தோசை ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா உனக்கு பிரியாணி வேணுமா? பிரியாணி மேடம் வந்து பெரிய ஆணியா எடுத்து நான் தலையிலே நங்குன்னு போடுவாங்க. அப்புறம் பிரியாணி இல்ல, எல்லா ஆணியும் உன் தலையில அப்படியே நெட்டுக்கிட்டு நிக்கும். ஒவ்வொன்னா எடுத்து சாப்பிடு.
கேட்டியா பாத்தியில?
மேடம் வந்துட்டாங்க போல இருக்கு, வண்டி சத்தம் கேட்டுச்சு. மேடம் வந்து உனக்கு வஞ்சர மீன் நல்லா வறுத்து எடுத்து கொடுப்பாங்க.
தம்பி அப்படிலாம் எதுவும் சொல்லக்கூடாதுப்பா. ஏற்கனவே அடிச்ச அடி இன்னும் ஆறல, அதுக்குள்ள நீ வேற கோத்த விட்டீனா மொத்தமா இன்னைக்கு சோழி கொடுத்துறியா? அப்புறம் நாளைக்கு என்னை பாடையில தான் ஏத்துவாங்க.
அடச்சே வாய மூடு சும்மா.
என்ன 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 சத்தம்?
ஐயோ ஐயோ, சொல்லிவிட போறானே சொல்லிவிட போறானே.
Good night madam.
ஆஹா, குட் நைட் குட் நைட்.
முடிஞ்சதுடி உன் சோழி.
என்ன ஒரே சத்தமா கிடக்கு? இது போலீஸ் ஸ்டேஷனா இல்ல மீன் மார்க்கெட்டா?
உன் கதை முடியும் நேரம் இது, உனக்கு சங்கு ஊத போறாங்கோ. ஏய் வாய மூடுறி.
மேடம், அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிரியாணி வேணுமா, முழு கோழி பொரிச்சு வேணுமா, வஞ்சர மீனை வறுத்து வேணுமாமா?
எங்க யாருக்கு வேணும்? யாருக்குமா வேணும்?
எனக்கெல்லாம் ஒண்ணு வேணாமா. இந்த இங்க உட்காந்துருக்க பாத்தீங்களா இந்த பஞ்சு மட்டை, அவளுக்கு தான் வேணுமாமா. ஐயா அம்மா, ஏதோ தெரியாம சொல்லிவிட்டேம்மா, எனக்கு ஒண்ணு வேணுமா, நான் பச்சை தண்ணியே குடிச்சுக்கிட்டு இருந்துக்கிறேம்மா.
மேடம், அடிச்சடியில உடம்பெல்லாம் ரணமா இருக்குதாமா, அதனால நண்டு சூப்பு வேணுமா மேடம்?
பாக்குறதுக்கு நண்டு மாதிரி இருக்கிற, ஆனா பண்ற வேலையெல்லாம் ஊறுபட்ட வேலை. உனக்கு நண்டு சூப்பு வேணுமா? நண்டு நண்டு காலை முறிச்சு வைக்கணுமா இல்ல நண்டு தலைய பொரிச்சு வைக்கணுமா சொல்லு.
அம்மா எனக்கு எதுவும் வேணாம்மா, முறிக்கவும் வேணாம், காலை உடைக்கவும் வேணாம், நான் ஒரு மூலையில குத்த வச்சு உட்காந்துக்கிறேம்மா.
கொழுப்ப பத்திய கிழவிக்கு ஏறே உரிச்சு விடுவேன். ஒழுங்கு மரியாதையா இருங்க.
அது சரி, என் பையன் நேரத்துக்கு வீடு வந்திருப்பானே, பெத்தவளை போலீஸ்ல இழுத்துட்டு போனாங்கன்னு இந்த வீட்டில் இருக்க குந்தாணியை நெட்ட மரமும் சொல்லாமையா இருப்பாங்க. அவளுக்கு சொல்லாம கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெரிஞ்சிருந்தாதான் என் பையன் குட்டு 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 குட்டுன்னு ஓடி வந்திருப்பானே, அம்மா அம்மான்னு அவன் கண்ணீரால என் காலை அபிஷேகம் பண்ணியிருப்பானே. என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க? வந்து நம்மளை கூப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அனாமத்தா விட்டு விட்டானே.
மேடம், இன்னும் எத்தனை நாளைக்கு இவங்களை உள்ள வைக்க போறோம்?
கொழுப்பு உள்ள விட்டோனே கரைஞ்சிரும்னு பார்த்தேன். கொழுப்புன்னா கரையில போல இருக்கு. கரையட்டும் கரையட்டும் விடுவோம்.
ஆத்தி கொழுப்ப கரைக்கிறேன் கொழுப்ப கரைக்கிறேன்னு கடைசியில நம்மளையே கரைச்சிருவாங்க போல இருக்கே. ஐயையோ ஐயையோ.